Hi friends, TNPSC ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஆண்டோட தொடக்கத்தில் எந்தெந்த எக்ஸாம் எப்போ நடக்கும் அப்படிங்கிற டீட்டெயிலை ஆனுவல் பிளானராக விடுவாங்க. இந்த ஆனுவல் பிளானர் ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதத்தில் வெளிவிட்டுட்டு இருந்தாங்க. இன்று தினமலர் நியூஸ் பேப்பரில் வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, TNPSC செயலாளர் நந்தகுமார் வந்துட்டு 2019ஆம் ஆண்டுக்கான ஆனுவல் பிளானர் ரெடி ஆகிருச்சு அப்படின்னும் இதுக்கான ஒப்புதலுக்காக காத்திருப்பதாகவும் சொல்லியிருந்தாங்க. ஒப்புதல் வாங்கினோடனே அடுத்த 3 நாட்களில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேர்வு நடைமுறைகளில் எவ்வித மாற்றமும் இல்லை, வழக்கமான நடைமுறைகளே பின்பற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2019ஆம் ஆண்டுக்கான ஆனுவல் பிளானர் நியூ இயருக்கு முன்னாடியே கூட வெளியிடப்படலாம். இதை பற்றிய முழு தகவல் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். இந்த நியூஸில் புத்தாண்டுக்கு முன்னரே ஆனுவல் பிளானர் வெளியிடப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஆனுவல் பிளானர் நியூ இயருக்கு முன்னாடியே வந்துருமா அப்படின்னு தெரியல. ஆனுவல் பிளானர் ஆல்ரெடி ரெடி ஆகிருச்சு அப்படின்னும் ஒப்புதல் மட்டும்தான் பெறணும் அப்படிங்கிறதால ஸோ நியூ இயருக்கு முன்னாடியே வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அடுத்த குரூப் 4 எக்ஸாம் எப்போ வரும், குரூப் 2A exam எப்போ வரும் அப்படின்னு. ஸோ இந்த ஆனுவல் பிளானர் வந்துட்டா உங்கள் எல்லாத்துக்கும் இதில் தெரிஞ்சிடும் எந்தெந்த எக்ஸாம் எப்போ நடக்கும் அப்படின்னு. ஸோ வந்துட்டு வெயிட் பண்ணுங்கள். ஆனுவல் பிளானர் அஃபிஷியலாக ரிலீஸ் ஆனதும் நம்ம சேனலில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.